அனைவருக்கும் வணக்கம். மேசராசி அன்பர்களுக்கு இந்த 2025ஆம் ஆண்டு எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். இந்த ஆண்டில் உங்களுக்கு தொழிலில், வியாபாரத்தில், குடும்பத்தில், நிதி நிலைமையில் என்னென்ன மாற்றங்கள்லாம் வரப்போகுது, இந்த ஆண்டுலேருந்து உங்களுடைய வளர்ச்சி எப்படி இருக்க போகுது, இந்த ஆண்டில் நீங்கள் எந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். மேசராசியை பொறுத்த வரைக்கும் ரொம்ப இலகிய மனம் கொண்டவங்க அப்படின்னு சொல்லலாம். கொஞ்சம் குழந்தைத்தனமானவங்க. யாராவது உங்களுக்கு கெடுதல் செஞ்சால் கூட அவங்களுக்காக வேண்டிக் கொள்ளக்கூடியவங்களாக இந்த மேசராசி அன்பர்கள் இருப்பாங்க. அனைவரையும் ரொம்ப நம்பக்கூடியவங்க. இவங்களுக்கு இந்த 2025ஆம் ஆண்டு எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் மேசராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது மேசராசியில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் இந்த வீடியோவை மறக்காமல் ஷேர் பண்ணி விடுங்க. இந்த 2025 நீங்கள் என்ன சாதிக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அதை மறக்காமல் நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. இந்த 2025 நம்மளுடைய மேசராசி அன்பர்களுக்கு இந்த வருட தொடக்கத்திலேயே பார்த்தீங்கன்னா 2ல் குரு இருப்பதனால பொருளாதாரத்தில் மிகப்பெரிய முன்னேற்றத்தை கொடுப்பார். இந்த ஆண்டில் நல்ல ஒரு வளர்ச்சி இருக்கும். குடும்ப வாழ்க்கையில் சின்ன சின்ன பிரச்சனைகள் வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. இருந்தாலும் அதை சமாளிக்கக்கூடிய ஒரு திறமை இந்த மேசராசி அன்பர்களுக்கு இருக்கும். குடும்பத்தோடு வாழ முடியாமல் ஒரு சிலர்லாம் பார்த்திங்கன்னா சின்ன சின்ன பிரச்சனைகளை மாட்டிக்கொள்ள கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியாமல் கொஞ்சம் கஷ்டப்பட வேண்டிய ஒரு சூழ்நிலையும் இருக்குது. பெரிய மாற்றத்தை இந்த ஆண்டில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். என் தொழிலில் ஓரளவுக்கு நல்ல மாற்றம் இருக்கும். அதே மாதிரி குடும்பத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள் வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. அதை எப்படி சமாளிக்கணும் அப்படிங்கிறது இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். கொஞ்சம் கவனமாக கேளுங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகங்கள் இருக்குது அல்லது ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும் அப்படின்னா மேலே டிஸ்கிரிப்ஷனில் வந்து ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செஞ்சுட்டு உங்களுடைய சுய ஜாதக விவரங்களை சொன்னீங்க அப்படின்னா கண்டிப்பாக நல்ல ஒரு மாற்றத்தை நீங்கள் வருகின்ற ஆண்டில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். இந்த மேசராசி என்பர்களுக்கு இந்த 2025 முக்கியமாக தெளிவு கிடைக்கக்கூடிய ஒரு ஆண்டாக இந்த ஆண்டு அமைந்திருக்கு. யாரெல்லாம் உங்களுக்கு உதவிகரமாக இருக்காங்க, யாரெல்லாம் உங்களுக்கு விரோதமாக செயல்படுறாங்க அப்படிங்கிறத இந்த ஆண்டில் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு நீங்கள் கணிச்சிருவீங்க. அவங்கக்கிட்ட இருந்து கொஞ்சம் விலகவும் செய்வீங்க. அதாவது 6வது இடத்துல கேது பகவான் 5ஆம் இடத்துல பயிற்சியாக இருக்கிறார். 6ஆம் இடம் என்பது எதிரி, சத்ருஸ்தானம், ரோகஸ்தானம் என்று சொல்வாங்க. மறைமுகமாக இருந்த போட்டிகள், பொறாமை, வஞ்சகம், சூழ்ச்சி, எதிரிகளால் இருந்த பிரச்சனை இது எல்லாமே ஓரளவுக்கு நீங்கள் கண்டுபிடிச்சு அதை சரி செய்யக்கூடிய ஒரு ஆண்டாக இந்த 2025ஆம் ஆண்டு இந்த மேசராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். இந்த அளவுக்கு நீங்கள் சொல்கிறீங்க, நீங்கள் சொல்கிறது எப்படி தான் நாங்கள் நம்புறது அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். சரி, இப்போ நம்ம என்ன பண்ணலான்னா, போன வருஷம் 2024 நீங்கள் என்னென்ன பிரச்சனைகளை சந்திச்சிங்க அப்படிங்கிறத நாங்கள் ஓரளவுக்கு கணிச்சு சொல்லியிருக்கோம். இந்த கடந்த 1.5 ஆண்டு காலமாகவே நம்மளுடைய மேசராசி அன்பர்களுக்கு எவ்வளோ சம்பாதிச்சாலும் கையில் வந்து பணம் இல்லையே, பத்தலையே அப்படிங்கிற மனநிலையில் இருந்திருப்பீங்க. கடன் வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலை கூட ஒரு சிலருக்கெல்லாம் அந்த மேசராசி அன்பர்களுக்கு ஏற்பட்டிருக்கும். அதனால் ஒரு சிலருக்கிட்ட பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன வருத்தங்களும் சின்ன சின்ன பிரச்சனைகளும் ஏற்பட்டிருக்கும். பொருளாதாரத்தில் சின்ன சின்ன சிக்கல்களை நீங்கள் சந்திச்சிருப்பீங்க. கடன் சுமை கொஞ்சம் அதிகமாக இருந்திருக்கும். அதே மாதிரி குடும்ப சூழ்நிலை கூட உங்களுக்கு அவ்வளவு நல்லதாக இருந்திருக்காது. நிறைய பிரச்சனைகளை நீங்கள் சந்திச்சிருப்பீங்க. இது உண்மையா இல்லையா மேசராசி அன்பர்களே? கடந்த ஆண்டில் இதெல்லாம் நீங்கள் சந்திச்சிங்களா இல்லையா அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அதே மாதிரி இந்த 2025 பார்த்தீங்க அப்படின்னா தீர்க்க முடியாத பிரச்சனையை கூட இந்த டைமு ரொம்ப பொறுமையாகவும் நிதானமாகவும் இருந்து அந்த பிரச்சனையை தீர்ப்பீங்க. உங்களுடைய பிரச்சனைகள் எல்லாமே பனி போல விலகக்கூடிய ஒரு ஆண்டாக தான் இந்த 2025ஆம் ஆண்டு இந்த மேசராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். அதே போல் உடல் ரீதியாக சின்ன சின்ன பிரச்சனைகள் வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. ஏன்னா மார்ச்சுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசியில் ஏழரை சனியோட தாக்கம் ஆரம்பிக்க இருக்குது. அதனால் கொஞ்சம் உடல் ரீதியாக சின்ன சின்ன பிரச்சனைகள் வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. அதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு சிறப்பாகவே இருக்குது. மருத்துவரிடம் கரெக்டாக நீங்கள் வைத்தியம் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி சின்னதாக ஒரு பிரச்சனை இருக்கக்குள்ளேயே கொஞ்சம் கவனமாக உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துங்க. பல பிரச்சனைகள் மருத்துவ ரீதியாக ஏதாவது ஒன்று ஒரு சில பிரச்சனைகள்லாம் இருக்குது அப்படின்னு உங்களுடைய ஆள் மனதுக்குள்ளே தோன்றிக்கிட்டே இருக்கும். நம்மளுடைய உடம்பு இப்படி இல்லையே, நம்ம ஏதாவது ஒரு பிரச்சனையில் இருக்கோம், நம்மளுடைய உடம்பு நம்ம சொல்கிற மாதிரி கேட்க மாட்டேங்குது அப்படின்னு ஒரு சிலர்லாம் கவலையில் இருந்திருப்பீங்க. உடனே மருத்துவர்கிட்ட போய் மருத்துவ ஆலோசனை கூட கேட்டிருப்பீங்க. மருத்துவர்லாம் செக் பண்ணி பார்த்துட்டு பரிசோதனை செய்து பார்த்துட்டு, இல்லை உங்களுடைய உடல் ஆரோக்கியமாக தான் இருக்குது, நீங்கள் பயப்பட வேண்டாம், ரொம்ப பயமாகவும் பதட்டமாகவும் இருக்கீங்க, அதனால தான் உங்களுக்கு இப்படியெல்லாம் தோணுது அப்படிங்கிற மாதிரி கூட சொல்லியிருப்பாங்க. இனி வருகின்ற காலம் அந்த பிரச்சனை எல்லாமே படிப்படியாக குறையக்கூடிய ஒரு ஆண்டாக தான் இந்த 2025ஆம் ஆண்டு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஏதாவது நடந்துருமோ அப்படிங்கிற ஒரு எண்ணம் உங்களுக்கு ஒரு பதட்டம், ஒரு பிரச்சனை மனதுக்குள்ளே ஓடிக்கிட்டே இருக்கும். உடல் நலத்தில் ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனைகள் சிக்கல்கள் வருமா அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை மனதுக்குள்ளே, அந்த ஆள் மனதுக்குள்ளே அது பதிஞ்சிருக்கும். அதனால தான் நிறைய மனப்பதற்றம், குழப்பம் இந்த மாதிரி ஏற்படுவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. இந்த 2025ஆம் ஆண்டு இந்த குழப்பத்துக்கெல்லாம் தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு ஆண்டாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். சரி, இந்த மேசராசி அன்பர்களுக்கு திருமண வயதில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு வரன் அமையுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, கண்டிப்பாக இந்த 2025 திருமண யோகம் இந்த மேசராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு. அதே மாதிரி திருமணமாகி குழந்தை பேர் இல்லாத இருந்தவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் இந்த 2025ஆம் ஆண்டு இந்த மேஷராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு. ஒரு சிலர்லாம் பார்த்திங்கன்னா வரன் பார்த்துட்டு வந்திருப்பீங்க. ஆனால் வரன் வந்து இல்லை, நாங்கள் அப்புறம் தரோம் அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் சொல்லிகிட்டே இருந்திருப்பாங்க. ஆனால் இந்த ஆண்டில் போய் நீங்கள் முயற்சி பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த வரன் கூடி வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா காதலிச்சிட்டு இருக்கவங்களையே கைப்பிடிக்கக்கூடிய ஒரு யோகம் இந்த மேசராசி என்பர்களுக்கு இந்த ஆண்டு அமையும். நம்மளுடைய மேசராசி என்பர்களுக்கு கடன் பிரச்சனை தீருமா? இந்த 2025லேயாவது எங்களுக்கு இருக்கிற அந்த கடன் பிரச்சனையெல்லாம் தீருமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இந்த 2025 உங்களுடைய கடன் பிரச்சனை படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். மேசராசிக்காரர்களுக்கு 11ஆம் இடத்துல இருந்த சனி பகவான் திருக்கணிதப்படி 12ஆம் இடத்துல வருகிறார். 12ஆம் இடம் என்பது லாப சனி இருக்கும் பொழுது இந்த வருடத்தில் பார்த்தீங்கன்னா பண கஷ்டம் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். புதிதாக தொழில் தொடங்குனீங்க அப்படின்னா நல்ல ஒரு வருமானம் கிடைக்கும், நல்ல ஒரு ஆதாயமும் கிடைக்கும். புதிய தொழில் தொடங்குவதற்கான வாய்ப்பெல்லாம் நிறையவே இருக்குது. புதிதாக நீங்கள் முதலீடு செய்ததெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு லாபம் கிடைக்கக்கூடிய ஒரு ஆண்டாக தான் இந்த மேசராசி என்பர்களுக்கு இந்த 2025ஆம் ஆண்டு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். லாபஸ்தானத்தில் சனி இருக்கும்போது அந்த இடத்துல பால்படுத்தக்கூடிய சூழ்நிலை கொடுத்திருப்பார். இப்போது 12 என்னும் மறைவு ஸ்தானத்தில் சனி பகவான் வருகிறார். ராசிக்கு 12வது இடத்துல ஏழரை சனியாக இருந்தாலும் கெட்டவன் கேட்டில் கிட்டட்டும் ராஜயோகம் என்று கூறுவார்கள். கெட்ட கிரகம் என்பது கெடு பலன்களை கொடுக்கக்கூடியது. 3, 6, 8, 12 இடத்துல மறையும் போது நல்ல பலன்களை தருவார் சனி பகவான். லாபம் அதிகரிக்கக்கூடிய ஒரு ஆண்டாக இந்த 2025ஆம் ஆண்டு இந்த மேசராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு. லாபத்தை கொடுக்கக்கூடிய சனி பகவான் ஏழரை நாட்டு சனியாக வந்தாலும் நிச்சயம் நல்ல ஒரு லாபம் கிடைக்கக்கூடிய ஒரு ஆண்டாக இந்த மேசராசி அன்பர்களுக்கு அமையும். என்னம்மா எல்லாம் ஏழரை சனி அப்படின்னு சொன்னாவே அது கெடு பலனாக கொடுக்கக்கூடியது அப்படின்னு சொல்லுவாங்க. அது கெடு பலனாக கொடுக்கக்கூடியது இல்லைங்க, நம்மளை பண்படுத்தக்கூடியது சனி பகவான். 12ல் சனி வரும்போது விரைய செலவு கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அந்த அடிப்படையில் பொருளாதாரத்தில் நல்ல ஒரு மாற்றமும் நல்ல ஒரு வளர்ச்சியும் இருக்கும். பணம் வரத்து ஓரளவுக்கு சிறப்பாகவே இருக்கும். சுப விரயம் கொஞ்சம் நீங்கள் செஞ்சுக்கிறது நல்லது. அதே மாதிரி தூரதேச பிரயாணங்கள், கடல் கடந்த வணிகம் இதிலெல்லாம் நல்ல ஒரு லாபம் கிடைக்கும். வெளிநாட்டிலலாம் பார்த்திங்கன்னா நல்ல வெளிநாட்டில் இருந்து ஏற்றுமதி இறக்குமதி தொழிலில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு அபரிவிதமான வளர்ச்சி இந்த ஆண்டில் கிடைக்கும். 2025 லாபஸ்தானத்தில் ராகுவும் வருகிறார். லாபஸ்தானத்தில் ராகு வருவதனால உங்களுக்கு ஜாக்பாட் அடிக்கக்கூடிய வாய்ப்பெல்லாம் இருக்குது. திடீர்னு யோகம், பண வரவு தாராளமாக கிடைக்கும். ஒரு சிலருக்கெல்லாம் பார்த்திங்கன்னா பட்டம், பதவி பெயர், புகழ் இதெல்லாம் கிடைக்கக்கூடிய ஒரு யோகம் இருக்குது. நினைத்தவர்களுக்கு நினைத்தபடி சின்ன சின்ன மாற்றங்கள் இந்த ஆண்டில் நடக்கும். எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, 5வது இடத்துல கேது வருவதனால புத்தியில் சின்ன சின்ன தோஷங்கள் ஏற்படும். சிறிய குழந்தைங்களாக இருந்ததுன்னா உடல் நலத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும். படிப்பில் கொஞ்சம் கவனமாக இருக்க மாட்டாங்க. இளைஞர்களாக இருந்தது அப்படின்னா வெளிநாட்டு தொடர்பில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. அதே மாதிரி குழந்தைகளோட திருமண வாழ்க்கையில் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. சின்ன சின்ன பிரச்சனைகள் வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. 5ல் கேது இருக்கிறதுனால பிள்ளைகளால் மன உளைச்சல் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். மே மாதத்துக்கு பிறகு பார்த்தீங்கன்னா 3ஆம் இடத்துல குரு மறைவதனால பழக்க வழக்கங்களில் சின்ன சின்ன பிரச்சனை வரும். உடன் பிறந்தவர்கிட்ட சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் ஏற்படும். அதே மாதிரி மூன்றாம் நபரால் ஏதாவது ஒரு பிரச்சனை குடும்பத்துலேயும் சரி, வாழ்க்கையிலையும் சரி, தொழிலையும் சரி ஏதாவது ஒன்று ஏற்படுவதற்கான சூழ்நிலை இருக்குது. அதனால் முடிந்த அளவுக்கு மூன்றாம் நபர்கள் உங்களுடைய வாழ்க்கையில் வராமல் நீங்கள் பார்த்துக்கிறது ரொம்பவும் நல்லது. பிற்பகுதியில் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன போட்டிகள், பொறாமைகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. மொத்தத்தில் 100க்கு 80% நல்ல ஒரு முன்னேற்றம் நிறைந்த ஆண்டாக இந்த 2025ஆம் ஆண்டு இந்த மேசராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். இன்னும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமைய நீங்கள் முருகப்பெருமான செவ்வாய்க்கிழமை தோறும் வழிபட்டுக்கிட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக அமையும். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். Thank you.